முருகனே துணை அனைவருக்கும் இனிய வணக்கம் ஆன்மீகம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது பதிவு என்னவென்றால் இந்த சத்தம் கேட்டாலே வீட்டில் பணம் கொட்டுமாம் பூஜையறையில் இனி இதை கவனிங்க நீங்க இதைத்தான் நல்ல அறிகுறி என்பார்கள் நம்முடைய வீட்டில் நடக்கும் நிகழ்வுகளை கொண்டே நல்ல சகுனம் கெட்ட சகுனம் என்று முன்னோர்கள் வகுத்து வைத்துள்ளனர் வீட்டில் கந்திஷ்டு இருக்கிறதா இல்லையா என்பதையும் இதை வைத்தே அறிந்து கூறுகிறார்கள் அவைகளில் ஒரு சிலவற்றை அறிகுறை மட்டும் பார்க்கலாம் குடும்பத்தில் தொடர்ந்து யாரு காவது உடல் நலம் பாதிக்கப்படுவது கெட்ட அறிகுறியாக கருதப்படுகிறது பண நெருக்கடி அளவுக்கு அதிகமான மன அழுத்தம் தீராத கடன் என ஒன்று பின் ஒன்றாக வந்து கொண்டே இருப்பது கூட நல்ல அறிகுறி கிடையாது பூஞ்சைகள் வீட்டில் பூஞ்சைகள் வந்துவிட்டால் விரைவில் நெருக்கடியும் கஷ்டமும் வரப்போகிறது என்று அர்த்தமாம் இந்த பூஞ்சைகளால் எதிர்மறை சக்தியும் வீட்டிற்குள் அதிகமாகிவிடும் என்பதால் பூஞ்சைகளை பார்த்துமே வீட்டை சுத்தம் செய்து விட வேண்டும் வீட்டைச் சுற்றிலும் நாய்கள் கொண்டே இருந்தால் குடும்பத்தில் ஏதோ எட்டு நடக்கப் போகிறது என்று அர்த்தமாம் வீட்டை சுற்றி வௌவால் பறந்தால் ஏதோ பெரிய பிரச்சனை விரைவில் வரப்போகிறது என்று அர்த்தமாம் அது காலை மூன்று மணிக்கு அடிக்கடி முழிப்பு வந்தால் எதிர்மறை ஆற்றலால் நீங்கள் சூழப்பட்டுள்ளீர்கள் என்று அர்த்தமாம் மணி பிளாண்டுகள் வீட்டில் உள்ள மணி பிளாண்டுகள் துளசி செடியும் வாடக்கூடாது இந்த செடிகளின் இலை வாடினாலே வறுமை சூழப்போகிறது என்று அர்த்தமாம் வீட்டில் தங்க நகைகளும் பணமும் தொலையக்கூடாது அப்படி தொலைவது பொருளாதார நெருக்கடிக்கு ஆளாகிவிடும் வீட்டில் உள்ள கண்ணாடி உடைவது நிதி நிலைமையை மோசமாக்கி விடுவதுடன் குடும்பத்தில் யாருக்கோ பெரும் ஆபத்து வரப்போகிறது என்று அர்த்தமாம் எனவே இதை போன்ற அறிகுறிகள் தென்பட்டால் தவறாமல் வீட்டில் பூஜைகள் செய்ய வேண்டும் என்று வேதங்கள் கூறுகின்றன வீட்டில் தினமும் பூஜை செய்வதால் வீட்டில் லட்சுமி தேவி வாசம் செய்வாள் என்றும் வீட்டையும் பூஜை சுத்தமாக வைத்தால் லட்சுமி குடி இருப்பாள் என்றும் சொல்கின்றன தெய்வ சக்தி அதை போல குடும்பத்தில் நிலவும் நல்ல அறிகுறிகள் என்னென்ன தெரியுமா தெய்வ சக்தி உள்ள வீடுகளில் பள்ளி சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்குமாம் பள்ளிகள் சத்தம் போடுவது தெய்வங்கள் நம்மை ஆசீர்வதிப்பதாக அர்த்தம் குறிப்பாக நிலைவாசலில் பூஜை அறையில் இந்த சத்தம் கேட்கும் அதை போல பூஜைக்கு பயன்படுத்திய பொருட்கள் அழுகி போகாமல் இருந்தாலோ அல்லது வீட்டில் சம்பந்தமே இல்லாமல் பூஜை பொருட்களின் வாசனை வந்தாலோ அல்லது சுவாமி படங்களுக்கு வைக்கும் மஞ்சள் குங்குமம் ஒரு வாரம் ஆனாலும் பளிச்சன தென்பட்டாலோ வீட்டில் தெய்வ சக்தி இருப்பதாக அறிந்து கொள்ளலாம் பூஜை அறையில் வெள்ளி நிறத்தில் அல்லது வெண்ணிற படலத்தில் சுடர் இருந்தாலும் தெய்வ சூழல் நிலவுவதாக அர்த்தம் பூஜை பொருட்கள் நம்முடைய வீட்டில் தெய்வ சக்தி உள்ளதா என்பதை நாம் எளிதாக அறிந்து கொள்ள முடியும் இதற்கு வெள்ளிக்கிழமையன்று வீட்டிற்கு அருகிலுள்ள அம்மன் கோவிலுக்கு சென்று ஒரு எலுமிச்சம் பழத்தை அம்மனின் பாதத்தில் வைத்துவிட்டு பிறகு அந்த பழத்தை வீட்டு பூஜை அறையில் வைத்து விட வேண்டும் எலுமிச்சம்பழம் காய்ந்துவிட்டால் வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்கிறது என்று அர்த்தம் அழுகிவிட்டால் எதிர்மறை ஆற்றல் இருப்பதாக உணர்ந்து கொள்ளலாம் அதை போல நாம் வெளியில் கிளம்பி செல்லும் போது ஆலய மணி ஒழித்தாலோ போனை மணி ஒழித்தாலோ போகிற காரியம் சுபம் தருமாம் பயணம் கிளம்பும் போது சுமங்கலி பெண் வருவது பால்காரர் வருவது அல்லது யாராவது பால் கொண்டு வருவது இவையெல்லாம் நல்ல சகுனங்களாம் மலர்கள் விசிறி பால் பழங்கள் மஞ்சள் குடை வளையல்கள் பசு மான் கிளி முகம் கண்ணாடி தயிர் மோர் யானை மயில் போன்றவை எதிரில் வருவதும் நல்ல அறிகுறியாக பார்க்கப்படுகிறது இதுதான் நாம் இவ்வளவு விஷயங்களைப் பற்றி தெரிந்து கொண்டும் அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம் நன்றி வணக்கம்